கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையாக இருக்குது, ரெண்டு பேரும் பிரிகிற கட்டத்தில் இருக்கிறோம், இல்லை காதல் கை கூடலை, நான் நினச்ச நபர் வந்து நம்ம பேச்சு கேட்கலை, இல்லை கணவர் இருப்பார் அவர் பேச்சு நம்ம வீட்டுக்காரர் உங்கள் பேச்சு கேட்கலை, இல்லை வீட்டுக்காரம்ப உங்கள் பேச்சு கேட்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. என்ன பரிகாரம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்ன பரிகாரம்னா, உங்கள் நட்சத்திரத்தையும் நீங்கள் பிறந்த தேதி கமெண்ட்ஸில் போடுங்க, சரிங்களா? பிறந்த தேதி, பிறந்த டைம், நீங்கள் வளர்பிறையில் பிறந்தீங்களா தேய்பிறை பிறந்தீங்களா, அது முக்கியமானது. அது வளர்பிறை தேய்பிறையான்னு போட்டு உங்கள் நட்சத்திரத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற டைமில் அதை பண்ணணும். என்ன பரிகாரம்னா, வெற்றிலையே அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும். அதுக்கு சாப்பிட கொடுக்கணும். வெற்றிலையில் உங்கள் எச்சி தடவி, எச்சி லைட்டாக தடவி அதை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க சாப்பிட்டாங்கன்னா கட்டாய வெற்றிகள் உண்டு. அதாவது சாதாரண சுண்ணாம்பு வெற்றிலை போடலாம், இல்லைன்னா ஸ்வீட் பான் வேளான்னு பார்த்தீங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து உங்கள் எச்சி தடவி நான் சொல்கிற டைமில் கொடுத்தீங்கன்னா வெற்றிகள் உண்டு. இந்த கணவன் மனைவிக்குள்ளே உறவில் விரிசல், அந்த தாம்பத்திய பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தாம்பத்திய பிரச்சனைகள் கூட மாறும், சரிங்களா? கட்டாயம் மாறும். 100% வெற்றிகள் கிடைக்கும். வெற்றிலைக்கு அந்த பவர் உண்டு. நீங்கள் அந்த டைமில் செய்கிறதா முக்கியம், சரிங்களா? நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் கூட உங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்கணுன்னா கூட அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கேட்கலாம், சரிங்களா? கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் நட்சத்திரமும் நீங்கள் வளர்பிறையில் பிறந்தீங்களா தேய் பிறந்தீங்களான்னு அதை போடுங்க. கட்டாயம் பதில் சொல்கிறேன். அந்த டைமில் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் தாங்க, ஓகேவா? கமெண்ட்ஸில் கேட்கல, விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் தர டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கமெண்ட்ஸில் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் டேட் ஆஃப் பர்த் அந்த டைம் சொல்லுங்கள், பார்த்து சொல்கிறேன். அந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள். ஃப்ரீ தான், சரிங்களா? இதுக்கு நீங்கள் கட்டணம் தர வேணாம். நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுத்தாலே போதுமானது, சரிங்களா? ஓகே.